Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஈஸியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் கோதுமை மாவு இஞ்சி பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இஞ்சி பக்கோடா செய்ய ஒரு கட்டை விரல் சைஸ் இஞ்சி எடுத்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பத்து பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா, மூணு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்துக்கலாம். இப்போ உரல்ல ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சி சேர்த்துக்கோங்க. பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூட மூணு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. நம்ம நசுக்கி வச்ச இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம முதல்ல நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குழி கரண்டி அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கரண்டியை வச்சு முதல்ல நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது கையால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கை கை பொறுக்கிற அளவுக்கு சூடு ஆறுனதும் கையாலே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச இஞ்சி பக்கோடாவை கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்ச இஞ்சி பக்கோடா மாவை எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான இஞ்சி கோதுமை பக்கோடா அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.